Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான வெஜ் புலாவ் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவு பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவிட்டு இது ஊறுற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம புலாவ் செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே இதை ஊற வச்சிடணும். அப்போ தான் நம்ம வெங்காயம் எல்லாம் காய் எல்லாம் வதக்குறதுக்கு அரை மணி நேரம் ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், சின்னதாக 2 பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, பிரியாணி இலை 1. இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் பொரிய விட்டுறலாம். அடுத்துதான் நீள நீளமாக கட் பண்ண ஒரு வெங்காயம். இப்போ வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து காரங்கிறது வந்து இதில் பச்சை மிளகாய் மட்டும்தான். இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அரை கைப்பிடி புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு நறுக்கிய கேரட் சேர்த்துடலாம். அரை கப் நறுக்கிய பீன்ஸ் சேர்த்துடலாம். அரை கப் அளவு ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காஞ்ச பட்டாணியாக இருந்தது அப்படின்னா நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அதை கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூடவே நறுக்கிய ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி வச்சுருக்கேன். அதுக்கு 1.5 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம அரிசி எடுத்த அதே டம்ளரால் தான் நம்ம சேர்த்துக்கிறோம் தண்ணியும். 1.5 கப் சேர்த்துருக்கேன்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு உருக்கிய நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அப்படியே சேர்க்குறத விட கொஞ்சம் உருக்கி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை வெயிட் போட்டு நான் ஒரு 2 விசில் வச்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டு விசில் வச்சு நல்லா ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஃப் ஆகிட்டு அங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு பாதி லெமன் மட்டும், ஒரு சின்ன சைஸ் லெமன் எடுத்து பாதி லெமன் மட்டும் அதில் ஜூஸை மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொலையாகவும் நல்லா உதிரியாக வந்திருக்கு. பாருங்கள், நல்லா ஒரு சுவையான வெஜ் புலாவ் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு வந்து நான்வெஜ் கிரேவி இல்லை வெஜ் கிரேவி எது வேணாலும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.